தமிழக நடிகர் விஜய் தமது அரசியல் நடவடிக்கைகளை மீண்டும் தீவிரப்படுத்தியிருக்கிறார். இதற்கான நடவடிக்கைகள் தற்போது தமிழகம் எங்கும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக தமது கட்சிக்கு தொழிற்சங்கங்களை நிறுவுவது தொடர்பாக விஜய் கலந்தாலோசனைகளில் ஈடுபட்டிருக்கிறார். இதற்காக பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அழைக்கப்பட்டு அங்கு தொழிற்சங்கங்களை நிறுவுமாறு கோரப்பட்டிருக்கிறது. தொழிற்சங்க கட்டமைப்பு என்பது சாதாரண மக்கள் மத்தியில் சென்று சேரக்கூடிய ஒரு அம்சம் என்பதை மனதில் கொண்டு இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பவற்றுக்கு தொழிற்சங்கங்கள் இயங்கி வருகின்றன. இந்த தொழிற்சங்கங்களே அந்த கட்சிகளை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மாவட்டங்கள் தோறும் மண்டல மாநாட்டை நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே விஜயின் கட்சி தீர்மானித்திருந்த போதும் அதற்கான காலம் தற்போது போதாது என்ற அடிப்படையில் கோவை, திருச்சி, மதுரை என்ற மூன்று மண்டலங்களை பிரித்து அதற்குள் மாநாடுகளை நடத்துவதற்கு இணக்கம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் தமிழகத்தின் முழு அளவிலான பிரசாரம் ஒன்றை மேற்கொள்வதற்கு விஜயின் கட்சி தயாராகி வருகிறது. இதற்கு அப்பால் ஆந்திராவின் ஜெகன்மோகன் ரெட்டி தமது அரசியல் பின்னடைவை சரி செய்வதற்காக மேற்கொண்ட நடைப்பயணம் போன்ற ஒரு நடைப்பயணத்தை விஜய் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் இந்த வருடத்தின் நடுப்பகுதியில் அவர் இந்த நடைப்பயணத்தை தமிழகம் எங்கும் மேற்கொண்டு தமது அரசியல் பணிகளுக்கு உரமூட்டவிருக்கிறார் என்று கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே பின்னடைந்து போயிருந்த காங்கிரஸ் கட்சியும் இந்த முறை ராகுல் காந்தியின் நடைப்பயணத்தின் காரணமாகவே ஓரளவு முன்னேற்றம் அடைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த பாணியில் நடிகர் விஜயும் நடைப்பயணத்தை மேற்கொண்டு தமிழகத்தில் அரசியலுக்கான, குறிப்பாக தமது அரசியல் நடவடிக்கைகளுக்கு ஆதரவை கோரும் நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கனடிய பிரதமர் justin trudeauவின் பதவி விலகல் தொடர்பாக பல்வேறு காரணங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக மக்கள் மத்தியில் எழுந்த எதிர்ப்பு அலையே அவர் பதவி விலகுவதற்கு பிரதான காரணமாக இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக கனடிய பிரதமர் justin trudeau பிரதமர் பதவியை வகித்து வந்தார். எனினும் கூட அவர் அளித்திருந்த உதவி திட்டங்கள் அல்லது உறுதிமொழிகள் உரிய வகையில் செயற்படுத்தப்படவில்லை என்று குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. கனடாவில் சாதாரண மக்கள் குடியேறுவதற்கு வீடுகளின் விலை அதிகமாக உயர்ந்திருக்கிறது. பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் நாட்டின் பாதுகாப்பிலும் குறைபாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இவ்வாறான பல பிரச்சனைகளை மையப்படுத்தியே justin trudeauவுக்கு எதிராக மக்கள் திரும்பினார்கள். இதன் காரணமாகவே அவர் பதவியிலிருந்து விலக வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாகியிருக்கிறார். குறிப்பாக அடுத்து வரும் தேர்தலில் லிபரல் கட்சி வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் justin trudeau பதவி விலக வேண்டும் என்று அவரின் கட்சிக்குள்ளேயே எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தன. இதன் காரணமாகவே அவர் தற்போது பதவி விலகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் கூட அடுத்து வரும் தேர்தலில் லிபரல் கட்சி ஆட்சியை பிடிக்காது என்று கனடிய மக்கள் கருதுகின்றனர். இதற்கிடையில் justin trudeauவின் ஆட்சியின் போது குறிப்பாக காலிஸ்தானிய தீவிரவாதிகளின் அதிக நடவடிக்கைகள் கனடாவை பாதித்திருந்தன என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.